கிருஷ்ணர் நரகாசுரனை அழித்து அவன் கைப்பற்றி இருந்த 16,000 பெண்களின் மானம் காக்க அவர்களை திருமணம் செய்திருந்தாலும் இங்கே ஒரு கேள்வி வரலாம். எப்படி கிருஷ்ணரால் 16,000 மனைவிகளுடன் வாழ முடியும்? ஒரு நாள் அவர் ஒரு மனைவியுடன் வாழ்ந்தாலே 16,000 மனைவிகள் கூட வாழ்ந்து முடிக்க 44 வருடங்கள் ஆகும். அப்போது எப்படி அவரால் அதை செய்திருக்க முடியும்? இந்த கேள்வி நாரதருக்கும் வந்தது. கேலி கிண்டலுடன் கிருஷ்ணரிடம் கேட்கிறார் நாரதர், கிருஷ்ணா, ஒரே நாளில் 16,000 மனைவிகளை திருமணம் செய்து உள்ளீர்கள். அத்தனை மனைவிகள் வைத்துள்ளீர்கள் அல்லவா? எப்படியும் அனைவருக்கும் கணவனாக உங்களால் இருக்க முடியாது. எனவே உங்கள் மனைவிகளுள் யாரையாவது ஒருவரை பரிசாக அளித்தால் நானும் திருமணம் செய்து கொள்வேன் அல்லவா என்று நக்கலாக கேட்கிறார் நாரதர். கிருஷ்ணரும், உங்களுக்கு இல்லாததா? என்னுடைய அத்தனை மனைவி வீட்டுக்கும் சென்று பாருங்கள். யார் தனியாக உள்ளார்களோ அவர்களை பரிசாக பெற்றுக் கொள்ளுங்கள் என்றார். ஆச்சரியமடைந்த நாரதர் 16,000 மனைவிகள் வீடுகளுக்கும் ஒவ்வொன்றாக செல்கிறார். அவர் சென்ற அத்தனை அரண்மனைகளிலும் கிருஷ்ணர் உள்ளே தன் மனைவிகளுடன் காதலுடன் வாழ்ந்து வருவதைக் கண்டு அதிர்ந்தார். அத்தனை மனைவிகளிடமும் தனித்தனி உருவம் எடுத்து சிறந்த கணவனாக வாழ்ந்து காட்டியவர் கிருஷ்ணர். என்ன?